ஈரோடு பெரியசேமூர் பகுதியைச் சேர்ந்தவர் கமலா. இவரது மகன் புதுச்சேரியில் தனியார் வங்கியில் மேலாளராக வேலை செய்து வரும் நிலையில் தினந்தோறும் மகன் சேனாதிபதி தாய் கமலாவுடன் செல்போன் மூலம் நலம் விசாரிப்பது வழக்கம். இதனைத் தொடர்ந்து கடந்த இருபத்தி ஏழாம் தேதி இரவு தொடர்பு கொண்டபோது கமலா போன் எடுக்காத நிலையில் அருகில் இருப்பவர்களை மகன் சென்று பார்க்க அறிவுறுத்தியதால் அருகில் இருப்பவர்கள் கமலா வீட்டினுள் சென்று பார்த்தபோது கொலை செய்யப்பட்டு நகைகள் திருடு போன நிலையில் சடலமாக இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். இந்த சம்பவம் குறித்து உயிரிழந்த மூதாட்டி கமலாவின் மருமகன் கொடுத்த புகாரின் பேரில் ஈரோடு வடக்கு காவல் நிலை போலீசார் வழக்கு பதிவு செய்து குற்றவாளிகளை பிடிப்பதற்காக ஐந்து தனிப்படைகள் மாவட்ட எஸ்பி சுஜாதா உத்தரவின் பேரில் அமைக்கப்பட்டு தனிப்படை போலீசார் தீவிரமாக தேடி வந்தனர். அவிநாசியில் இருந்த நபரை போலீசார் பிடித்து விசாரணை செய்ததில் ராமநாதபுரத்தை சேர்ந்த ராமர் என்பதும் கடந்த பதினைந்து தினங்களாக ஈரோட்டில் தங்கி எம்எல்எம் கீழ்ஜவுளி விற்பனை செய்து வந்துள்ளார். இதையடுத்து ஊரில் உள்ள குடும்பத்தினருக்கு பணம் அனுப்ப வேண்டும், தனக்கு இருக்கும் பணம் தேவை என பணம் நெருக்கடியால் மூதாட்டி கமலாவை நோட்டமிட்டு சம்பவத்தன்று கமலா வீட்டிற்கு சென்று மூதாட்டியை தலையில் தாக்கி கத்தரிக்கோலால் கழுத்தில் கொலை செய்துவிட்டு தப்பியோடியதாக தெரிவித்தார். இதன் பின்னர் போலீசார் ராமரை கைது செய்த போலீசார் கொள்ளையடித்து சென்ற ஐந்து பவுன் தங்க நகைகளை போலீசார் பறிமுதல் செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.